அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் Sagul Ramanuj Mukundan. நிறைய ஃபீடிங் மதர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட பிரெஸ்ட்ல பெயின் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நிப்பிளில் கிராக்ஸ் வந்துட்டு கிராக்கட் நிப்பிள் மாதிரி வந்து அதனால அவங்களுக்கு பெயின் இருக்கும், ஃபீடிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். எதனால ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு இது மாதிரியான ப்ராப்ளம் வருது அப்படின்றத நான் அந்த மாடல் வச்சு உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிரெஸ்ட்ல பெயின் இருக்குது, இல்லை நிப்பிளில் வந்து பெயின் இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் குழந்தை வந்து சரியாக லேட்ச் பண்ணி குடிக்காமல் இருக்கிறது தான். ஸோ நீங்கள் வந்து ஃபீட் பண்ணும்போது உங்களுடைய பிரெஸ்ட்டு ஏரியோலா பார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏரியோலா பார்ட்டுக்கு கீழே தான் மில்க் டக்டில்ஸ் இருக்கும். மில்க் டக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து மில்க் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். மில்க் செக்ரேட் ஆகிறது ஆல் ஓவர் பிரெஸ்ட்டில் செக்ரேட் ஆகும். அது வந்து சேர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏரியாவுக்கு கீழே. ஸோ குழந்தை வந்து சரியாக வந்து வாய் வச்சு லேட்ச் பண்ணி குடிக்கல அப்படின்னும் போது அவங்க கரெக்டாக அந்த மில்க் டக்ட் இருக்கிற ஏரியாவை வந்து ப்ரெஸ் பண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா விக்ரஸாக குடிப்பாங்க. சரியாக லேட்ச் பண்ணி குடிக்கல அப்படின்னா சரியாக பால் வராது. குழந்தை பசியில் இருக்கும்போது ரொம்ப விக்ரஸாக வந்து சக் பண்ணும்போது அம்மாவுக்கு பெயின் ஏற்படும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிப்பிள் மட்டும்தான் வந்து லேட்ச் பண்ணுவாங்க. ஸோ நிப்பிளை மட்டுமே கடிச்சிட்டு இருப்பாங்க, பால் சரியாக வராது. அதனாலேயே நிப்பிள் கிராக்ஸ் ஏற்படும். ஸோ நிப்பிள் கிராக்ஸோ இல்லை ஃபீடிங் பண்ணும்போது பெயினோ வர்றதுக்கு முக்கியமான காரணம் லேட்சிங் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது தான். ரெண்டாவது காரணம், அடிக்கடி நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு தடவையும் ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சோப்பு போட்டு கழுவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த ட்ரைனஸ்னால வந்து உங்களுக்கு நிப்பிளில் பெயின் ஏற்படலாம். மூணாவது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போதும் சம்டைம்ஸ் வந்து நிப்பிள் கிராக்ஸ் இல்லை நிப்பிள் பெயின் ஏற்படலாம். பட் முக்கியமான காரணம் லேட்சிங் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது தான். சரி, இதை எப்படி சரி பண்ணலாம்? லேட்சிங்கை சரி பண்ணணும். ஸோ லேட்சிங் ப்ராப்பராக இருக்கா இல்லையான்றதை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு 4 பாயிண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணணும். ஸோ இது வந்து 4 பாயிண்ட் செக் லிஸ்ட் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை வந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுங்க. 4 பாயிண்ட் என்ன அப்படின்னா, குழந்தை வந்து வாயை நல்லா திறந்து ஃபீட் பண்ணணும். ஸோ வாயை நல்லா திறந்து இருக்கணும். வாய் திறந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான அந்த நிப்பிள் ஏரியாவில் ஃபுல்லாக குழந்தையோட வாய்க்குள்ளே போயிருக்கும். ஸோ இப்போ இப்படி தான் குழந்தையோட வாய் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா நல்லா வாய் திறந்து இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியாவில் ஃபுல்லாக குழந்தையோட வாய்க்குள்ளே போயிருக்கும். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட லிப்ஸ் இருக்கு இல்லையா, அப்பர் லிப் லோயர் லிப் ரெண்டுமே வந்து வெளிப்பக்கமாக டேர்ன் ஆயிருக்கணும். நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அப்படி வந்து வாய் வச்சு குடிப்பாங்க. ஸோ அப்போ லிப் வந்து உள்பக்கமாக டேர்ன் ஆகும்போது சரியாக அவங்களால வந்து லேட்ச் பண்ணி குடிக்க முடியாது. ஸோ லிப்பு வந்து வெளிப்பக்கமாக டேர்ன் ஆயிருக்கணும். ஒன்ஸ் குழந்தை நல்லா இது மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சின் வந்து பிரெஸ்டோட லோயர் பார்ட்டில் டச் ஆகும். ஸோ குழந்தை வந்து வாயை நல்லா திறந்துருக்கணும். பெரும்பாலான நிப்பிள் ஏரியாவில் பார்ட்டு குழந்தையோட வாய்க்குள்ள இருக்கணும். லிப்ஸ் வந்து வெளிப்பக்கமாக டேர்ன் ஆகிருக்கணும். குழந்தையோட சின் வந்து டச் ஆகிருக்கணும். இந்த 4 பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா லேட்சிங் வந்து ப்ராப்பராக இருக்குன்னு அர்த்தம். ப்ராப்பராக லேட்ச் பண்ணி குடிச்சாங்க அப்படின்னா குழந்தைக்கு நிறைய மில்க் கிடைக்கும், கம்ஃபர்டபுளாக குடிப்பாங்க, குழந்தைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அம்மாவுக்கும் கம்ஃபர்டபுளாக பெயின் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் லேட்சிங் கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே பெரும்பாலும் பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து நிப்பிள் கிராக்ஸ் வந்துட்டு பெயின் இருக்குது அப்படின்னா nipple cream வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிரெஸ்ட் பேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக வந்து சேஞ்ச் பண்ணணும். ரொம்ப நேரம் வந்து வச்சுருந்தீங்கன்னா அந்த ஈரத்துலேயும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து அதனாலேயும் உங்களுக்கு நிப்பிள் கிராக்ஸ் ஆகும்.
ஸோ வந்து நீங்கள் பிரெஸ்ட் பேடை யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட அந்த லீக்கிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும். ரொம்ப வந்து பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து பிரெஸ்ட் மேலே ஐஸ் பேக் வந்து ஒத்தடம் வைக்கலாம். ஸோ that உங்களுக்கு அந்த பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் பேராசிட்டமால் மட்டும் எடுத்துக்கலாம். பேராசிட்டமால் தவிர மற்ற டேப்லெட் நீங்கள் எடுத்துக்கணும்னா உங்களுடைய கைனகாலஜிஸ்ட்டோ இல்லைனா வந்து பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அம்மாவுக்கு ஃபீட் பண்ணும்போது பெயினோ இல்லை நிப்பிள் கிராக்ஸோ வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் லேச்சிங் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் லேச்சிங் வந்து ப்ராப்பராக வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். nipple cream use பண்ணலாம், ஐஸ் பேக் ஒத்தடம் வைக்கலாம், பேராசிட்டமால் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து உங்களுடைய நிப்பிள் பெயின், நிப்பிள் கிராக்ஸு, அதுக்கப்புறம் பிரஸ்ட் பெயின், இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடும். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.